அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel Jechu's Writing. இன்றைய பதிவு பெண் கல்வி பற்றிய கட்டுரை வரிகள். மாணவர்களுக்கு இப்பதிவு பயனுள்ளதாக இருக்கும். பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடந்து வந்தோம் என்ற பாடலை பாரதியார் இயற்றினார். பெண் என்ற தாய்மையில்தான் உலகில் அனைத்து உயிர்களும் தோன்றுகின்றன. பெண்கள் நாட்டின் கண்கள் என்ற வாசகத்திற்கு ஏற்ப நாட்டின் வளர்ச்சிக்கு அறிவியலும் பொருளாதாரமும் எந்த அளவிற்கு முக்கியமோ அதே அளவிற்கு ஒரு நல்ல சமுதாயம் உருவாவதற்கும் பெண்களின் பங்கு இன்றியமையாதது. அப்படிப்பட்ட பெண்களுக்கு கல்வியை கொடுப்பதால் என்னென்ன நன்மைகள் கிடைக்கின்றன என்பதை இன்றைய கட்டுரை பதிவில் பார்க்கலாம் வாங்க.
வீட்டை அழகாக்கும் பெண்களுக்கு உலகை அழகாக்க பெண் கல்வியை வளர்ப்போம். இதுவே பெண் கல்வி பற்றிய கட்டுரை வரிகளாகும். கண்டிப்பாக இந்த பதிவு மாணவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். If you like my video, please like, share and subscribe my channel Jechu's Writing, and for more videos click the bell icon. Thank you for watching. அனைவருக்கும் நன்றி.